திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க 2023 பொறுத்த வரைக்கும்?
ஏமாற்றம் அளிப்பதாகத்தான் இருக்கிறது. கண்டிப்பாக கொடுத்த வாக்குறுதிகளில் பலவற்றை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. இவர்களுடைய பிரச்சனையை 2.5 ஆண்டுகள் ஓடி போய்விட்டது. 50% தன்னுடைய ஆட்சி காலத்தை இந்த ஆட்சி பூர்த்தி செய்துவிட்டது. 2021 மே மாதம் பவருக்கு வந்தாங்க. நவம்பரோட 30 மாதங்கள் 50% ஆஃப் the tenure முடிஞ்சிருச்சு. இன்னும் 30 மாதம் தான் இருக்குது. இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சரியாக ஸ்டாக் டேக்கிங் எடுக்கக்கூடிய மிடில் பாத்தில் நிற்கிறாங்க. நாம் இவர்களுடைய செயல்பாடுகளை எடை போட்டு பார்த்தால் ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. நிறைவேற்ற முடியாத பல வாக்குறுதிகளை தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததன் பலனைத்தான் இவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த மகளிருக்கான உரிமைத் தொகை என்பது 1000 ரூபாய் அனைத்து மகளிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு கிரைட்டீரியா வச்சாங்க. அதுவும் 2.5 வருஷம் பொறுத்த பிறகு தான் அதை செயல்படுத்துகிறாங்க. சில வாக்குறுதிகள் டே 1லேருந்தே நிறைவேற்றணும், சிலதெல்லாம் காலப்போக்கில் செய்யலாம். இப்போ நீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கையெழுத்து வாங்கி தரோன்னது சரி, அது கூட வந்து 2.5 வருஷத்தில் 3 வருஷத்தில் செஞ்சால் கூட அது சாதனை தான். ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகைன்னு அதுக்கு பேரை வச்சுட்டு அதுவும் எல்லாருக்கும் கொடுப்போன்ட்டு அதுக்கு பிறகு 1000 கண்டிஷனை போட்டது. அதுவும் 2.5 ஆண்டு காலத்தை விட்டுட்டு 50% ஆஃப் the டென்யூருக்கு தான் அதை கொடுக்கறது. அதுவும் பின் தேதிட்டு கொடுக்காம இப்போ இருந்து தான் கணக்கு என்பதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி சிலிண்டர் மானியம் 100 ரூபாய் கொடுப்போம் நாங்கள், ஏற்றுக்கல. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பண்ணாங்க. I think பெட்ரோலை மட்டும் குறைச்சாங்கன்னு நினைக்கிறேன், டீசலை குறைக்க முடியல. அதே போல் வந்து கல்வி கடன் ரத்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளித்த ஒரு விவகாரம். இந்த மாதிரி வந்து குறிப்பிடத்தக்க, அதாவது கேட்சிங்காக இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்ற முடியாமல் கோட்டை விட்டார்கள் என்பதுதான் கள யதார்த்தம். மற்றதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுறோம். இந்த மகளிருக்கான பேருந்துகள் இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து ஓகே ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுலேயும் நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. சாதாரண பேருந்துகள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தோட சிக்கல்களில் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, கொண்டு வர முடியல. கல்வி கடன், நகை கடன் ரத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய திட்டங்கள். அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்போம் நாங்கள், ஒருத்தர் மேலே கூட நடவடிக்கை எடுக்கலை. மாறாக அருணா ஜெகதீசன் அறிக்கை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பற்றி விவாதிப்பதற்கு அமைக்கப்பட்டது கொடுத்த அந்த அறிக்கையை காவல்துறை அதிகாரிகள் மீது, சம்மந்தப்பட்டவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் ரெண்டும் எடுக்கணும்னு கொடுத்தாங்க. இவங்க ரெண்டையுமே எடுக்க டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் மட்டும் கீழ் லெவலில் இருந்த எஸ்ஐ, கான்ஸ்டபிள், எஸ்ஐ லெவலில் எடுத்துகிட்டு, இன்ஸ்பெக்டர் லெவலில் எடுத்துகிட்டு மேலதிகாரிகள் மீது கை வைக்கல. அதில் சிலருக்கு பதவி உயர்வு கூட கொடுத்துருக்காங்க. நேற்றை கூட ஒருவருக்கு 2வது பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தும் பொழுது ஐஜியாக இருந்தவர் இந்த கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னா ஏடிஜிபி ஆனார். நேற்றைக்கு அவர் டிஜிபியாக மாற்றிருக்காங்க. ஆகவே இவையெல்லாம் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல. ஏன்னா ஏன் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன் என்றால், 2018 மே மாதம் நடந்த அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு 13 பேர் கொல்லப்பட்டதை பிரச்சாரமாக்கி ஒரு தேர்தல் அல்ல, 2 தேர்தல்களில், 2019 மக்களவைத் தேர்தல்கள், 2021 சட்டமன்ற தேர்தல்கள், 2 தேர்தல்களில் அதை வைத்து வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற்றது திமுக.